இது கற்பனை இல்ல, உண்மையில நடந்த கதை. தென் தமிழ்நாட்டில் இருக்கும் அணையாறு அருகே ஒரு சிறிய கிராமம், அது வெங்கலப்பட்டி. அங்க ஒவ்வொருவரும் நம்பிக்கை வைக்கும் ஒரு சக்தி இருந்தது. அவனே கருப்பசாமி, நீதிக்கே உருவான தெய்வம். அந்த ஊர்ல ஒரு ஏழை விவசாயி தன்னோட சிறிய நிலம் காப்பாத்த நியாயத்துக்காக போராடினான். ஆனா பணக்காரன் சதி பண்ணினான். அதிகாரம் பணத்தோட சேர்ந்து போனான். விவசாயியின் குரல் யாரும் கேக்கல. அவன் மனசு தகர்ந்து போனான். ஒரு இரவு மழை வரும் நேரம், வெளியில் இடி மின்னல். அவன் கருப்பசாமி கோவிலுக்கு போய் முழங்கினான், ஐயா, எனக்கு நீதியா தேவை, நீதான் சாட்சி. எழும் காற்றோட சேர்ந்து கோவிலோட விளக்குகள் அதிர்ந்தது. அது கருப்பசாமி கேக்குறான்னு அவனுக்கு தோணுச்சு. அந்த இரவே பணக்காரன் கனவில் கருப்பசாமி வந்தாராம். கருப்ப நிற முகம், சிவந்த கண்கள், கையில வாள் ஒளிருது. உன் பொய்ய எரிச்சு போடுறது என் நியாயத்துக்கு சவால். அந்த சத்தத்துல அவன் திடீர்னு எழுந்து கத்தினான். அடுத்த நாள் காலையிலே அவன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஓடினான். முழு ஊருக்குள்ள கூப்பிட்டு சொன்னான், நான் தான் குற்றவாளி, அந்த நிலம் எனது இல்லை. அந்த நொடியிலே நியாயம் திரும்பி வந்தது. விவசாயி அழுதான், ஆனா அந்த கண்ணீர்ல சாந்தி இருந்தது. அந்த நாளிலிருந்து அந்த ஊர்ல ஒரு சொல்லுண்டு, கருப்பு சொல்றதுக்கு மேல யாருக்கும் தீர்ப்பு இல்லை. இன்றும் வெங்கலப்பட்டி கருப்பசாமி கோவிலில் அர்த்த இரவுல நெய்விளக்கு ஏற்றி வேண்டினா நியாயமில்லாதவன் ஒரு மாதத்துக்குள் தண்டனை பெறுவான். மலர் வாசனையோட கலந்த அந்த கோயில் காற்று இப்போவும் நீதியின் சத்தியத்தை கேக்கும் போல இருக்கு. கண்ண மூடி வேண்டினா அவன் கண்கள் திறந்து விடுவான். அவன் பார்க்கிறான் உன் நெஞ்சின் உண்மையையே. கருப்பசாமி தீய மாதிரி கோபம் கொண்டவன், ஆனா நீதிதான் அவனோட உயிர். நம்பிக்கையோட வேண்டினா அவன் நிச்சயம் பதிலளிப்பான். கருப்பசாமி நீதிக்கே உருவான தெய்வம்.
உங்களுக்கு கருப்பசாமி பிடிக்குமா? அப்படின்னா லைக் பண்ணுங்க. பாப்போம் எத்தனை பேருக்கு கருப்பசாமி மீதான உண்மையான பூரண பக்தி இருக்குன்னு. இது போன்ற பூரண பக்தி கதைகளுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ண மறக்காதீங்க.